என் நிலையில் பாகுபாடு செய்யப்பட்டிருக்கிறது என்பது பகுக்கப்பட்டிருக்கிறது. மனம், மனிதனது உள்மனம் மூன்று நிலைகளில் செயல்படுகின்றன. ஒன்று கனவு நிலை, இரண்டாவதாக இடைநிலை, மூன்றாவதாக நனவிலி என்பதாம். மனம் கனவு நிலை, இடைநிலை, நனவிலி ஆகிய இம்மூன்று நிலைகளின் செயல்பாடுகள் மனிதனின் நடத்தையை வெளிப்படுத்துகின்றன. இவையே எண்ணங்களின் வெளிப்பாடுகளாக அமைந்து அனுபவத்தை தருகின்றன. அந்த அனுபவத்தை மூன்று நிலைகளில் பாகுபாடு செய்யலாம். அதாவது அறிதல் அனுபவம், புரிதல் அனுபவம், எழுச்சி அனுபவம் ஆகியனவாம். இவை அனுபவங்களின் அடிப்படையாகும். இவை நம் வாழ்வில் பிரிக்க முடியாத பின்னி பிணைந்த மூலக்கூறுகள் என்றே கூறலாம். முதல் நிலை அறிதல் அனுபவம். ஒவ்வொரு மனிதனுக்கும் அறிதல் என்ற ஆற்றல் இறைவனால் இயற்கையாகவே படைக்கப்பட்டிருக்கிறது. அதனை உற்று நோக்கும் பார்வையில் தான் மனிதனுக்கு மனிதன் மாறுபடுகிறான். ஒரு பொருளை அறிந்து கொள்வதற்கு நுண்ணறிவும் அனுபவம் தேவை என்பர். அதன் அடிப்படையில் நாம் பெரும்பான்மையாக அறிந்து கொள்வது அனுபவத்தின் வழியாகவே ஆகும். அறிதல் அனுபவம் பற்றி அளவியலார் கூறும் பொழுது, ஒரு பொருளையோ நிகழ்வையோ நேரடியாகவோ உணர்தலே அறிதல் அனுபவம் என்பர். அறிதல் என்பது புறமனத்தால் அறிவதன்று, அகமனத்திற்குள் அறியப்பட்ட ஒரு உணர்வின் வெளிப்பாடேயாகும். அவ்வெளிப்பாட்டை புறமனம் அறியும் வண்ணம் உணர்ந்து கொள்ளுதல் நிலையே அறிதல் நிலையாகும். இவ்வண்ணம் இறைவன் அருளித்தந்த அறிதல் அனுபவத்தை மாணிக்க வாசகர் உணர்ச்சி பெருக்கோடு வெளிப்படுத்துகிறார். அடியவர் கூட்டத்துடன் தன்னையும் அழைத்துச் செல்லவில்லையே என்பார். அத்தகுதியை தான் பெறவில்லையே என்று கூறி என்னை கடையவனாய் விடுத்து சென்று விட்டானே என்று தவிக்கிறார். தனித்து விடப்பட்ட அவரது மனமானதுதான் தான் வாழ்ந்து வந்த அல்லது கடந்து வந்த பாதையை எண்ணி எண்ணி கண்ணல் கனிந்தேன் களிரென கடைமுறை என்னையும் இருப்பதாக்கினன் என்று அழுது புலம்புகிறார். இதில் அவரின் அறிதல் நிலையில் உணர்ச்சி வெளிப்பாடு மேலோங்கி நிற்கிறது. இறைவனை அடைய உணர்வுகளே ஊன்றுகோள் என்பர். ஒவ்வொரு மனிதனும் தம் ஐம்புலன் உணர்வுகளை அடக்கி ஆளும் ஆற்றலை பெறும் பொழுது மட்டுமே பேரின்ப நிலையை அடைய முடியும். ஒவ்வொரு மனிதனும் உணர்ச்சி வயப்படும் போதுதான் தன் மீதும் பிறன் மீதும் ஆற்றாமையை வெளிப்படுத்துகிறான். ஆனால் மாணிக்க வாசகரின் மன ஓட்டம் உணர்ச்சி பெருக்கெடுத்து ஓடும் போதும் தன்னிலை மறந்து இறைவனை அடையும் தகுதியினை தான் பெறவில்லையே என்று புலம்புகிறார். இறைவனின் அருள் கிடைத்ததும் இறைவனை அடையும் நிலை பெறவில்லையே யான் என்பார். நரியை பரியாக்கி தனக்கு அருள் பாலித்த இறைவா, உம் அருளை யாம் பற்றி கொண்டு உய்யும் நெறி அடைய அருள்வாயாக என்று மன உணர்ச்சி பெருக்கில் தனது ஆற்றாமையை வெளிப்படுத்துகிறார் மாணிக்க வாசகர். அதனை தரியேன் நாயேன் தான் என்னை செய்தது தெரியேன் நாவா செத்தேன் அடியேற்கு அருளியது அறியேன் பருகியும் ஆறேன் விழுகியும் ஒழுகிலேனே என்பார். இதில் இவரின் உணர்ச்சியின் உணர்ச்சியை ஆராய்ந்தால் உளவியல் சிந்தனை வெளிப்படுவதை காணலாம். அதில் அறிதல் அனுபவத்தினையும் உணரலாம். இரண்டாவதாக புரிதல் அனுபவம். இறைவனை அடைவதற்கு மாணிக்க வாசகர் தேர்வு செய்த வழி தனித்திருத்தல் நிலையாகும். இந்நிலையில் அவர் யாருடனும் பேசாது தனித்திருந்து தன் மனத்தினை அடக்கி உருகி இறைவன் இறை சிந்தனையை தன் அகத்திற்குள் நிறுத்தி வைத்து புலம்புகிறார். அதாவது, அடியேன் தனித்திருந்தும் நின்னை நினைந்துருகி நிற்கவும் என் தகுதியின்மையே காரணமா என்று புலம்புகிறார். அதாவது, உற்றாரை யான் வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன், கற்றாரின் மனம் போல கசிந்து உருக வேண்டுவனே என்று கூறி சற்று நேரம் மனம் அமைதி கொண்டு தன்னில் எழும் இறை உணர்வை காணுகின்ற காட்சிகளில் வெளிக்காட்டுவார். அதுவே அவரின் ஆற்றாமை தன்மைக்கு வடிகாலாகிறது. இதை திருவாசகத்தில் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி வெம்பரந்து என்று உணர்ச்சி பெருக்கோடு வெளிப்படுத்துவார். உணர்ச்சி பூர்வமாய் சிற்றின்பத்திற்கு மாறான பேரின்பத்தினை அகத்திணை பாடலில் சாயலில் உறைந்துள்ளது. மாணிக்க வாசகர் தம் இறை உணர்வை காதல் உணர்வாய் பகிர்ந்து கொள்கிறார். மேலும் பெருமகனார் தம் இறை கொள்கையை திருவாசகத்தின் மூலம் பிறருக்கு சொல்ல நினைக்கிறார். இதனை சித்தம் அழகியலார் பாடாரோ நம் சிவனை ஊனே உருகாய் உனக்கே உறும் என்று பாடுவார். இதனால் மாணிக்க வாசகர் இறைவனின் புகழினை கேட்டு தன்மனம் உருகாத நிலையை கடிந்து கொள்கிறார். ஆகையால் அவரின் புரிதல் மனத்தை நம்மால் உணர முடிகிறது. அடுத்த நிலை எழுச்சி அனுபவம். மாணிக்க வாசகர் இறைவனை தேடி தேடி திரிந்து தன் செயலிழந்த நிலையில் உள்மன உணர்வோடு உணர்வு எழுச்சி பெருகுவதை உணர்கிறார். இறைவனை அடைய துடிக்கிறார். அந்நிலையில் உடலும் உள்ளத்திலும் உணர்ச்சி மாற்றம் பெறுவதையும் உணர்கிறார். அதைத்தான் கைதான் நெகிழவிடேன் உடையாய் எனை கண்டு கொள்ளே உள்ளேன் புறதெய்வம் உன்னையல்லாது என்கிறார். அவர் உள்ளத்தில் பொய்மை நீங்கும் போது உணர்ச்சி மேலோங்கி நிற்கிறது. பழைய சிந்தனைகள் மறந்து இறைவனை அடையும் உணர்வு மட்டும் நிலை பெறுகிறது. அவனே கதி என மனம் சரணடைகிறது. பிறர் என்னை பித்தன் என்று கூறுவதை கூட அறியாத நிலை வேண்டும் என்று கூறுவார். அதனை வருந்துவனவற்றை மற்றும் அறியேன் மற்றென்னே யாமாரே என்கிறார். உடலும் உள்ளமும் சோர்ந்து போய் பரம்பொருளை அடையும் நிலையே பேரின்பம் என்பார். இந்த பேரின்ப நிலையை நாடும் மனத்தையே மன எழுச்சி என்று கொள்ளலாம். இந்நிலையிலிருந்து கடந்து வருவதுதான் பேரின்ப நிலை. பேரின்ப நிலை. பேரின்பம் என்பது வீடு பேறு. மனிதனின் அன்றாட வாழ்க்கையில் நிறைவு பெறாத ஆசைகள் ஆழ் மனதிற்குள் புதைக்கப்படுகிறது. அந்த ஆசைகள் புதைக்கப்படும் போது அது ஒரு நாளில் கட்டாயமாக வெளிப்பட்டே தீரும். அதுபோல் மாணிக்க வாசகரின் உள் மனதில் இறைவன் மீது ஆரம்ப காலகட்டத்தில் ஏற்பட்ட குரு தரிசனமே இறைவனை அடைய வழி தேடி அலைகிறது. சிந்தனை நின் தனதாக்கினேன் யான் என்பார். அவரின் ஆழ்மனமானது ஆன்மாவானது உலக ஆசையிலிருந்து விடுபட்டு வீடு பேறு அடைய துடிக்கிறது. அந்நிலையில்தான் மன உணர்ச்சி காணும் காட்சி, நிகழ்வு, செயல் மூன்றிலும் இறைவனை காண்கிறது. எழுச்சி கொண்ட மனநிலையில் இறைவன் தனக்கு தந்த அனுபவத்தை வாரா வழியருவி வந்தன் உளம் புகுந்த கல்லாய் பிசைந்து கனியாக்கி என்று கூறுவார். இறைவனை ஓய்வின்றி இம்மனம் எண்ணும் போது மட்டுமே இறைவனை அடைய முடியும். அகமனம் புறமனம் இரண்டும் அடிமனத்தின் ஆழத்தில் இறை சிந்தனையை நிலைநிறுத்தும் போது ஒவ்வொரு மனிதனின் ஆன்மாவிற்குள்ளேயே இறைவனை காண முடியும். இதனை ஓயாது உள்குவார் உள்ளிருக்கும் உள்ளானை என்பார். உடலாலும் உள்ளத்தாலும் போராடும் நிலையே உளவியல் ஆகும். இவ்விரண்டாலும் ஊடாடி உருகி நிற்பது மனிதனது உயிர். உடலில் ஏற்படும் மாற்றங்களே உணர்வுகளை நிர்ணயிக்கின்றன. உணர்வுகளின் படிநிலையே பேரின்பத்தினை அடைய வழி செய்கின்றன. பேரின்பம் என்பது எதற்கும் ஈடு இணையில்லா மகிழ்ச்சியின் உச்சநிலையாகும். அத்தகைய பேரின்பத்தினை கரந்தவால் கண்ணலோடு நெய்கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையில் ஊடேறி நின்று என்கிறார். அதாவது சிந்தனையால் மனம் ஒன்றி அடியவரை உள்ளே உள்ளே தேன் போன்ற இனியவனாய் இறைவன் உள்ளான் என்பதாகும். இவ்வாறு பேரின்ப நிலையை பற்றி மாணிக்கவாசகர் தம் கருத்தாக்க பாடலில் கூறியுள்ளார் என்பது தெளிவாகிறது. இக்கட்டுரையின் முடிவாக மனித உணர்வுகளின் உணர்த்தலாகிய மனப்பாங்கே உளவியல். அது மருத்துவத்துறையோடு தொடர்பு கொண்டு வளர்ச்சி நிலை அடைந்து வருகிறது. திருவாசகம் என்னும் நூல் மாணிக்கவாசகரின் மன உணர்வு பார்ப்பட்ட உளவியல் தன்மை உடையது. உளவியல் நோக்கில் மனம் மூன்று வகைப்படுகிறது. அவை கனவு, இடை, நனவிலி ஆகும். எண்ணத்தின் வலிமை செயல், செயலின் வலிமை அனுபவம், அனுபவம் மூன்று. அவை அறிதல், புரிதல், எழுச்சி ஆகியன. மாணிக்க வாசகரின் மனம் இறைநிலையை உணர்த்ததாலேயே அவர் உளவியல் அறிஞராகிறார். அதனாலேயே அறிதலாலும் புரிதலாலும் மன எழுச்சியாலும் அனுபவ அறிவை கொண்டு இறைநிலையாகிய பேரின்ப நிலையை அடையலாயினார். உணர்வுகளின் பெட்டகம்தான் மனம். அம்மனம் உணர்வுகளை அறுத்து வெளிப்பட்டு வரும்போது ஆன்மாவை காண்கிறது. அந்த ஆன்மாவே இறைவனை அடைய வழிவகை செய்கிறது என்பார். மனம், உணர்வு, ஆன்மா வழியில் பேரின்ப நிலையை அடைந்து இறைவனை அடையலாம் என்பதுதான் மாணிக்க வாசகரின் உளவியலாக அமைந்திருக்கிறது. மாணிக்க வாசகரின் திருவாசகம் அவரை அன்றி கற்றவர் அனைவரையும் உருகச் செய்ய வல்லதே என்பது தெளிவு. இதுதான் இக்கட்டுரையினுடைய சாராம்சம். நன்றி, வணக்கம்.
அருளமுதம் அவர்கள் மாணிக்கவாசகரின் பாடல்களில் காணலாகும் உளவியல்.